அம்ர் பின் அபாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற தீர்மானித்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க முடிவு செய்தார்கள். அம்ர் பின் அபாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் உங்களை பின்பற்ற விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போது அதை உமக்கு செய்ய இயலாது. எனது நிலையையும் மக்களின் நிலையையும் நீர் பார்க்கிறீர்கள். நீர் உமது குடும்பத்தாரிடம் திரும்பிச் செல்லுங்கள். நான் எழுச்சி கண்டேன் என்று கேள்விப்பட்டால் என்னிடம் வாருங்கள் என்று கூறினார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில், அந்த காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த காலம். அந்த நேரம் குறைஷி காஃபிர்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருந்த நேரம். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறினார்கள். இதை கேட்ட அம்ரு பின் அப்பாஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்பிச் சென்றார்கள். சில வருடங்கள் ஓடின. மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசிக்க